நான் பணமட்ட ஊறுகாய் கேள்விப்பட்டிருக்கேன், மட்ட ஊறுகாய் கூட கேள்விப்பட்டிருக்கேன், மட்டமான ஊறுகாய் கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
மட்டையான ஊறுகாய், மட்டமான ஊறுகாய், மட்டையா ஊறுகாய்.
மான் ஊறுகாய் நான் எந்த ஊர்லயுமே கேள்விப்படல சார். நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதானே மான் ஊறுகாய்.
என் தலைவர் சொன்னாரே சாப்பிட்றா மான் ஊறுகாய் தொட்டு சார், நான் வேணாம்னு சொன்னேன். சாப்பிட்றதுக்கே கூச்சப்படுறாரு தம்பினோட தன்மான விடல வைங்க அப்படின்னு சொல்லி நான் சாப்பிட்டேன்.
நக்குனே அதானே.
எனக்கு உண்மையாவே இவ்வளவு நாள் கூட ஓகே, ஏதோ ஓகேன்னு விட்டுறலாம். கேசுங்க மான் ஊறுகாய்னாலே மான சுட்டதுக்கே சல்மான் கான் எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து ஆச்சுன்றது நமக்கு தெரியும்.
நீங்க பேர்ல ஒரு மான் வச்சிருக்காரு சல்மான்.
சல்மான் வச்சிருக்கிறவருக்கே மான் வந்து இது சீமான் வச்சிருக்காரு.
ஆகாது. நம்மால தானே. ஓ, சல்மான் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சீமான பார்க்க வேண்டியதுல பேர்லயே மான் இருக்கிறதால மான் ஊறுகாய். சீமான் தொட்டு நக்கு மான் ஊறுகா. சீமான், ஆமா சார், சீமான் மான்.
எனக்கு உள்ள என்ன வருத்தனால சரி, ஒரு டிவிகேவை பார்த்து தற்கூறின்றீங்க, அவங்களை பார்த்து தற்கூறின்றீங்க. ஒருத்தர் மானூர்காயை நக்குனேன்றாரு, சாப்பிட்டேன்றாரு, கை தட்டுறீங்க, அதை கொண்டாடுறீங்க. நீங்க எந்த லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க? உண்மையாவே புரியல எனக்கு அது.
நக்கி பாய்ஸ்.
சார், இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா
விட்டுறணும் சார், விட்டுறணும். இங்க பாருங்க.